அதுவும் 1000 ரூபா கொடுத்தோம், 1000 ரூபா கொடுத்தோன்னு எப்பொழுது பார்த்தாலும் சொல்லுகிறார். வருமான அரசு வருவாயை அதிகரித்து 1000 ரூபா கொடுத்தா பரவாயில்ல, கடனை வாங்கி கொடுக்கிறார். வெளியில பல்வேறு வகையில் கடனை வாங்கி இந்த 1000 ரூபா உரிமை தொகை கொடுக்கிறார். இப்படியே கடன் வாங்கிட்டு இருந்தா இந்த கடனை எப்பொழுது திருப்பி செலுத்த முடியும்? அதுக்கும் பதில் கிடையாது. கடன் வாங்குறதுக்கு சக்தி இருக்குதான். எவ்வளவு அழகான பதில். யார் வேணாலும், இங்க இருக்கிற நிருபர்கள் கூட முதலமைச்சரானா கடன் வாங்கி பணம் கொடுத்துட்டு போகலாம். இங்க இருக்கிற மக்கள் யார் முதலமைச்சரானாலும் கடன் வாங்கி வெளியில மக்களுக்கு பணம் கொடுப்பது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அரசு வருவாயை பெருக்கி அதில் வருகின்ற வருமானத்தை வைத்து மக்களுக்கு உதவி செய்தா ஒரு பாராட்டலாம். அதை விட்டுட்டு மாதம் மாதம் கடனை வாங்கி மேலும் மேலும் மக்களுக்கு சுமத்தி இன்றைக்கு அவர் உதவி செய்வதாக நாடமாடுகின்ற அரசு ஸ்டாலின் மாடல் அரசு. அதுதான் நேற்று புள்ளிவிவரமாக சொன்னேன். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இது முக்கியமான சப்ஜெக்ட். நான் நேற்றைய தினமே நான் பேசணும் உங்ககிட்ட. நீங்கள் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு அ.தி.மு.க ஆட்சியில் 2021 அ.தி.மு.க ஆட்சி இருந்தபோது இருக்கின்ற வருவாயை காட்டிலும் பெட்ரோல், மதுபான வகையில், ஜிஎஸ்டி வகையில், ஸ்டாம்ப்ஸில், கலால் வரியில், வாகன வரியில் 1,10,894 கோடி 2024-25 வந்திருக்குது. 2021 அ.தி.மு.க ஆட்சியில் இருந்த வருவாயை விட 2024-25 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் 1,10,894 கோடி வருமானம் வந்திருக்குது. அப்படி வருமானம் வருகின்ற பொழுது எதுக்கு நீங்க கடன் வாங்கி இந்த மகளிருக்கு உதவித்தொகை கொடுக்குறீங்க? இந்த பணமெல்லாம் எங்க போச்சு? அது மட்டும் இல்ல, மைய அரசினுடைய பகிர்வு வேற இருக்குது. அதுல கிட்டத்தட்ட 24,830 ரூபா வருது. எல்லாம் சேர்த்தி தான் 1,10,000 கோடி. அதோட கடன் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து இந்த 4 ஆண்டுகளை 3,53,394 கோடி கடன் வாங்கிட்டாங்க. ஒரு பக்கம் கடனை வாங்கிட்டாங்க, ஒரு பக்கம் அரசுக்கு வருவாயும் கூடுதலாக வருது. அப்படி வாங்கும்போது வருவாய் கூடுதலாக 1,10,894, கடன் 3,53,394, ரெண்டையும் கூட்டுனா 4,64,288 கோடி ரூபாய். இவ்வளவு வந்து என்ன பெரிய திட்டத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நிறைவேற்றிருக்கிறீங்க? எதுவுமே இல்லையே, எந்த ஒரு பெரிய திட்டமும் இல்லையே. இது எப்படி இந்த கடனை திருப்பி செலுத்த போறீங்க? மூலதன செலவும் மிக குறைவு, வெறும் 17,000 தான். அண்ணன் 2021க்கும் 2024-25க்கும் வெறும் 17,000 கோடி தான் கூடுதலாக மூலதன செலவு செய்கிறாங்க. அப்போ வருமானம் குறைவு 2021ல. 2024-25 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வருமான அதிகரிப்பு, கடனை அதிகமாக வாங்கியிருக்கிறீங்க, மூலதன செலவு குறைவு. அப்படி இருக்கும்போது எப்படி வாங்கி கடனை திருப்பி செலுத்த முடியும்? அத்தனை வருவாய் செலவு, வருவாய் செலவுன்னு அதிகமாகி போச்சு. இனி அது திரும்பி வராது. ஆனா மூலதன செலவா இருந்தா அதிலிருந்து வருகின்ற வருவாய் கடனை கட்டலாம். எதை சொன்னா இதுக்கும் பதில் இல்லை.